வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஷ்வின் ஹோமியோ கிளினிக் இன்னைக்கு வெயில் காலத்துக்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம் வெயில் காலத்தில் எல்லாேருக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா பாடி டீஹைட்ரேட் ஆகி அதனால மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் ஏற்படும் இந்த மலச்சிக்கலை நான் வீட்டிலேருந்தே சரி பண்ணிக்கணும் இதுக்கு போய் நான் ஒரு மருத்துவரை பார்க்க விரும்பலை எனக்கு சைட் எஃபெக்ட் வராத ஒரு நல்ல மெடிசன் சொல்லுங்க நான் எனிமா அது மாதிரிலாம் நிறையா ட்ரை பண்ணிவிட்டேன் அப்படின்னாலும் எனக்கு சரியாக மாட்டேது எனிமாலாம் இல்லாமல் நான் அந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பக்க விளைவு இல்லாததா இருக்கணும் ஈஸியா அதை குணப்படுத்தக்கூடிய மருந்தா இருக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா உங்களுக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு சொல்ல போறேன் இதுக்கு ஹோமியோபதியில வைலாக்ஸ் அப்படின்ற ஒரு டேப்லெட் கிடைக்கும் இந்த டேப்லெட்டை நீங்க வாங்கிக்கலாம் இது ஹோமியோபதி மருந்து கடையில கிடைக்கும் இத வாங்கிட்டு ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க ரெண்டு மாத்திரை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சும் போட்டுக்கலாம் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியும் போட்டுக்கலாம் இரவு நேரத்தில் ஒரு ரெண்டு மாத்திரை போட்டுக்கோங்க சின்ன குழந்தைகளா இருந்தால் ஒரு மாத்திரை போட்டுக்கோங்க ரொம்ப ஹெவி கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க மூணு மாத்திரை வரைக்கும் போடலாம் போட்டிங்கன்னா மறுநாள் மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும் இதில் நிலவாரிலிருந்து தயாரிக்கக்கூடிய செனிகா அப்படின்ற மருந்து இருக்கு அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷனுக்கான ஹோமியோபதி மெடிசன் இருக்கு இது எந்த பக்க விளைவும் ஏற்படுத்தாது இதை தொடர்ந்து எவ்வளோ நாள் வேணா எடுத்துக்கலாம் சோ மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்க இதை நீங்க நேசிக்கிற உறவுகளுக்கு கூட ஷேர் பண்ணுங்க இது நிச்சயமா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நன்றி